கிச்சன் பக்கத்தில் போய் பார்த்தா திடீர்னு என்னமோ வறுத்துட்டு இருந்தாங்க என்னோடய மாமியார். என்னன்னு கேட்டால் இட்லி கறி குழம்புலாம் இருக்குல்ல, அதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா சூப்பராக ஒரு இன்ஸ்டண்ட்டாக எள்ளு பொடி பண்ணுறேன் பாருன்னு சொன்னாங்க. சரி, ரெசிபியை ஃபுல்லாகவே சொல்லிடுங்க, நான் ஷூட் பண்ணிட்டேன், கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள்.
லேசாக வறுத்தா போதும், ஏன்னா கசந்துரும். இந்த கலர் மாறிட்டுனா நல்லா இருக்காது. பொன் நிறமாக இருக்கும். நான் வாயில் போட்டு பார்த்துக்கணும், தெரிஞ்சிடும்.
வாயில போட்டு பார்த்தா
தெரிஞ்சிடும் கசப்பு. இந்த பச்சை வாடை அடிக்காதுல்ல, பசுக்குன்னு அடைச்சிடணும்.
அவங்களே எடுத்துக்க.
இப்படி கொட்டை இல்லாமல் இருக்கணும்.
ம்.
கொட்டை இருந்தால் கடக்குன்னு சத்தம் கேட்கும் மிக்சியில்.
எவ்வளோ எள்ளு எடுத்திருக்கீங்க?
50.
50 எள்ளுக்கு இவ்வளோ புளியா?
புளி நல்லா போட்டால் இந்த முதல்ல போடக்கூடாது.
ம்.
இது மிளகாத்தூளும் இந்த இதுவும் திரிச்ச பிறகு தான் போடணும்.
முதல்ல மிளகாத்தூள் போடணுமோ?
மிளகாத்தூளை போட்டு திரிச்சுக்கிடணும்.
ம். இப்போ எவ்வளோ போடணும்?
உப்பு நல்லா போடலாம்.
ம். இல்லை.
ம் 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 இதை போட்டோன்னா சேர்ந்து திரிக்கும். ஒரு 6 மிளகாத்தூள் 50 எள்ளுக்கு.
ம். ம்.
இது வரைக்கும் திரிச்சுக்கிடணும். புளியை போட்டால் திரிக்க ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டும்.
சர சரன்னு வரணுமோ?
சர சரன்னு தான் இருக்கணும்.
அப்புறம் புளி போடணுமோ?
அப்புறம் தான் புளி போடணும். நடுவில் ஒரு கொட்டை இருந்தாலும் கடக்குன்னு சத்தம் கேட்கும். என்ன இருக்கலாம், இந்த கொட்டை கடக்குன்னு சத்தம் கேட்கும்.
ம். இது இன்ஸ்டன்ட் எள்ளு பொடியா மாமி?
ஆமாம்.
நல்லெண்ணெய் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமா? எண்ணெய் ஊற்றாமே திங்கலாம்ல?
எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். இன்னும் வெள்ளைப்பொடி போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் இதாயிரும், சாஃப்டாயிரும் வெள்ளைப்பொடி.
ம். ம். நல்லா இருக்கும்.
இன்னும் புளி வேணால் புளி இன்னும் கொஞ்சம் போடலாம்.
ம்.
மிளகாத்தூள்னா இன்னும் கொஞ்சம் போடலாம்.
மிளகாத்தூள் போடலான்னா
மிளகாத்தூள் போடலாம். நான் கொஞ்சம் உரப்பு கம்மியாக தான் போட்டேன். எப்படி இருக்கு உரப்பு?
போதும், நம்ம வீட்டுக்கு போதும். வேணா எக்ஸ்ட்ரா வைக்கலாம்.
இதை வச்சுக்கிடணும் அவசரத்துக்கு.
ம்.
தேங்காய் திருவி போட்டு துவையலாக அரைச்சிக்கலாம்.
ம். இதுலேவா?
மல்லி இலையே, ஆமாம், மல்லி இலையை போட்டு கொஞ்சம் இந்த பொடி இருந்ததுன்னா கொஞ்சம் மல்லி இலை இருந்தால் போதும், வதக்கி துவையல் அரைச்சிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இது இப்படி இப்படி திரிக்கணும். முதவே புளியை போட்டோம்னா புளி வந்து எள்ளை அப்பிரும்.
ம்.
அதுமாதிரி வெள்ளைப்பூடை முதலே போட்டோம்னா அப்பிரும்.
ம்.
வெள்ளைப்பூடை போட்டு டக்குன்னு திரிச்சிடணும்.
ஒவ்வொன்றா தான் போடணுன்னா முதல்ல மிளகாத்தூள், அடுத்து எள்.
ஒன்று ஒன்றா தான் போடணும். மிளகாத்தூளும் உப்பும் ரெண்டாம் தரம் வெள்ளைப்பூடு இந்த புளி கொஞ்சம் எள்ளை போட்டு சர சரன்னு திரிச்சுக்கிட்டு புளியை போட்டு அதுக்கிட்டு திரிக்கணும்.
ம். ம். ம்.
4 தரம் திரிக்கணும்.
சரி.
அப்போ தான் இது சரியாக வரும்.
இதாயிருமோ?
இதாயிரும், சேர்ந்துரும்.
ம்.
அது சேராமல் இருக்கணும்னா இப்படி
ம்.
இதுக்கு மேலே
கலர் மாறிட்டு.
பொறு பொறு பொறுன்னு இருக்கும்.
ம்.
இந்த அடியில் அப்ப ஆரம்பிச்சிடும்.
ம்.
இதோட கொஞ்சம் உளுந்து போடலாம்.
ம்.
உளுந்து வறுத்து போட்டால் இன்னும் கொஞ்சம் சரசரன்னு வரும். ஆனால் இது தனி பொடி தான், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
இந்த புளியும் உப்பும் உரப்பும். நான் கொஞ்சம் புளி உப்புலாம் சேர்ப்பேன் உரப்பு.
போதும் மம்மி.
ஆ, அதான் உங்களுக்கு தான் போதும்னு பார்த்துட்டேன்.
ம். காருது.
ம்.
எங்கள் மாமியார் செஞ்ச எள்ளு பொடி, இன்ஸ்டன்ட் எள்ளு பொடி வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் வாயில் போட்டு பார்க்கும்போது நல்லா காரமாக இருந்துச்சு. ஸோ ஒரு 3 இட்லியை வச்சு அது கூட வந்து எள்ளு பொடியும் வச்சு கறி குழம்பையும் ஊற்றி கொஞ்சம் வந்து கறி சுக்காயும் வச்சு நான் சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணால் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.